பணக்காரராக ஆவது அண்ட் பணக்காரராக வாழ்வது எப்படி என்று இந்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க்கையில ஒரு நாள் நம்ம கையில ஒரு பெரிய அல்லாகம் நடக்கணும் என்று யோசிச்சு பார்த்ததுண்டா? எப்படி பணக்காரர் ஆகலாம்? எப்படி வாழ்க்கையை மாத்தலாம்? இது ஒரு கேள்வி இல்ல, ஒரு பயணம். இன்னைக்கு அந்த பயணத்தோட கதையை, அதன் ரகசியங்களை, அதன் வழிகளை நாம முழுமையாக பார்க்க போறோம். ஒன்னு, பணக்காரராக ஆகும் முதல் ரகசியம் மனசின் அமைப்பு. எந்த ஒரு பெரிய வெற்றியின் ஆரம்பமும் மனசில தான். பணக்காரர்களுக்கு பணம் அதிகம்னு தான் முக்கியமில்லை. அவர்களிடம் சிந்தனை வேற மாதிரி இருக்கும். பணக்காரர் மனசு என்ன சொல்றது தெரியுமா? நான் கற்றுக்கொண்டால் சம்பாதிக்க முடியும். நான் முயற்சித்தால் சாதிக்க முடியும். பணம் எனக்காக வேலை செய்வது எப்படி என யோசிப்பார்கள். ஆனா சாதாரண மனசு என்ன நினைக்கும்? எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல, பணம் எனக்கு கிடையாது, யாரிடம் பணம் வருகிறது தெரியாது. சக்சஸ் ஒரு டோர்ல இருக்கு. ரிச் மைண்ட் செட் வச்சவன் தான் அந்த டோரையை தள்ளி திறக்கிறான். டூ லைஃப் கோல்ஸ் பணத்தின் பாதை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரியவனாக மாறுவான் என்பதை அவனுடைய இலக்குகள் தீர்மானிக்கிறது. பணம் வரணும்னா அதுக்கு ஒரு கோல் வேணும். ஒரு வருஷ இலக்கு, ஐந்து வருஷ இலக்கு, பத்து வருஷ வாழ்க்கை திட்டம். கோல் இல்லா லைஃப்னா மேப் இல்லா வண்டி மாரி. கோல் இருந்தா நிறுத்தம் இல்லாம முன்னே போய் ப்ராக்ரஸ் பண்ணா முடியும். நீ தேர்ட்டி தேர்ட்டி பட்டின் மணி ஃபார்முலா. இந்த சிம்பிள் ஃபார்முலா வாழ்க்கையை மாத்திடும். முப்பது சதவீதம் தினசரி செலவுகள், முப்பது சதவீதம் சேமிப்பு, முப்பது சதவீதம் முதலீடு, பத்து சதவீதம் அவசரகால பயிற்சி சம்பளம் எவ்வளவு இருந்தாலும். இந்த ரூலை ஃபாலோ செய்தா ஆறு மாசத்திலே டிஃபரன்ஸ் கண்டுபிடிப்பீர்கள். நான்கு மல்டி இன்கம் ஸ்ட்ரீம்ஸ். பணாத்தை புருக்கா ஒரே சேலரி மட்டும் வைத்து யார் பணக்காரரா மாறினாங்கன்னு கேளுங்க. பதில் யாருமே இல்லை. பணம் பெருக வேண்டும்னா பல வழிகளா வரணும். ஒன்று, மெயின் ஜாப் இன்கம். இரண்டு, part time skill based income. மூன்று, பிசினஸ் சைடு இன்கம். நான்கு, இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம். ஐந்து, பாசிவ் இன்கம். மல்டி இன்கம் என்பது ஒரு லக்ஸரி இல்ல, இந்த காலத்துல அது ஒரு தேவையே. ஐந்து daily habits of the rich. பணக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹேபிட் இருக்காது. ஆனால் அவர்கள் ஃபாலோ பண்ற ஸ்மால் ரூட்டீன்ஸ் தான் அவர்களை உயர்த்தும். காலையில் சீக்கிரம் எழுதல், தினமும் முப்பது நிமிஷம் புத்தகம் படித்தல், ஸ்கில்ஸ் கற்க ஒரு மணி நேரம், டைம் வேஸ்ட் செய்யாம டிசிப்ளின், ஜேர்னல் எழுதுவது, நாளை எப்படி இருக்கணும் என்று திட்டமிடுவது. இந்த ஹேபிட்ஸ் தான் அவர்களை மைண்டா, மணியா, லைஃபா குரோத் டைரக்ஷனுக்கு கொண்டு போய் சேர்க்குது.
ஆறு, ரிஸ்க்ஸ் தைரியத்தின் விலை. ரிஸ்க் எடுத்தாதான் ரிவார்ட் வரும். ரிஸ்க் எடுத்தாதான் growth வரும். ஸ்மார்ட் ரிஸ்க்ஸ் எடுத்தால்தான் மணி மல்டிப்ளை ஆகும். ரிஸ்க் எடுக்காதவன் சேஃபா இருக்கலாம், ஆனா உயர முடியாது. அதுவே வெற்றிக்கான ரகசியம். செவன், உங்கள் சரௌண்டிங்ஸ் உங்கள் ஃபியூச்சர். உங்களுக்கு அருகில் இருக்கும் ஐந்து பேரின் வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ உங்க ஃபியூச்சரும் அதே மாதிரி தான். நெகட்டிவ் பேசுறவங்க இருந்தா ப்ராக்ரஸ் ஸ்லோ ஆகும். மோட்டிவேட்டட் பீப்புள் இருந்தா வேகம் அதிகம். உங்களுக்கான mentor, right friends, right circle இவை பணத்தையும் மன அமைதியையும் சேர்த்து கொடுக்கும். எட்டு, Avoid these three money mistakes. மக்கள் அதிகமாக பணத்தை இழப்பது மூன்று மிஸ்டேக்னால் தான். ஒன்று, சம்பாதிப்பதை விட அதிகம் செலவு செய்தல். இரண்டு, பணத்தை கையில் வைத்திருத்தல், முதலீடு இல்லாம். மூன்று, கணக்கில்லாத வாங்குதல். இந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்லி பணம் சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வளர்ந்து விடுவீங்க. ஒன்பது, பணக்காரராக வாழ லைஃப் ஸ்டைல் சீக்ரெட்ஸ். பணக்காரமாக மாறுவது ஒரு விஷயம், பணக்காரமாக தொடர்ந்து வாழ்வது இன்னொரு விஷயம். நிஜமான பணக்கார வாழ்க்கை என்பது health, peace, good habits, simple lifestyle, family time, spiritual balance. பணம் இருந்தாலும் மனம் அமைதி இருந்தாதான் வாழ்க்கை அழகாகும். Powerful conclusion. வாழ்க்கையில ஒரு நாள் கூட லேட் ஆகாது. நாம எப்போ நல்ல மாற்றம் செய்யணும் என்று பத் நினைக்கிறோமோ அந்த நாளே புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். பணம் கையை விட்டு போகுது, ஆனா அறிவு கையை விட்டு போகாது. அறிவை வளர்த்தா பணம் நம்ம பின்னாலே ஓடுமே. உங்க வாழ்க்கை நல்லதா, சிறப்பா, உயர்ந்ததா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகட்டும். வெற்றி உங்கள் பக்கம் வரட்டும். வாழ்க்கை உங்கள் பக்கம் சிரிக்கட்டும்.